Suwasam T V YouTube channel ஊடாக இணைந்திருக்கிறீங்க. இப்போ நாங்கள் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்கிற மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணத்தீவு பிரதேசத்தில் இருந்து தான் இப்பொழுது உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். ரைட், தஸ்ரீஃப் இப்போது எமது ரசிக பெருமக்களுக்காக ஒரு இனிமையான பாடலை பாட போகின்றார். இந்த அழகிய ஒரு பிரதேசத்தில் இருந்து தஸ்ரீஃப், உங்களுடைய இனிமையான குரல்ல ஒரு இனிமையான பாடலை பாடுங்க.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லை. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லை. நேரில் நின்று பேசும் தெய்வம் தாயன்றி வேறு ஏது? அபிராமி சிவகாமி மகமாய் கருமாய் திருக்கோயில் தெய்வங்கள் நீ தானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டென்னா தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன்னருள் வேண்டும் எனக்குங்கு அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நானுந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயிரில்லை. பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன் கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை சுமந்து நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லை.
ஓகே, வாழ்த்துக்கள் தஸ்ரீப். இனிமையான தன்னுடைய குரலால இனிமையான ஒரு பாடலை பாடியிருந்தார். இதே போல உங்களுடைய திறமைக்கும் இடம் தரும் ஒரு இடம் தான் இது. Suwasam T V YouTube channel subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திப்போம். ஓகே, பாய் பாய், நன்றி.